அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 80. மால் முடி பதம் நெடிய மால் உள பதம். அந்த மால் அறிவரி தாம் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஒரு ஆன்மா மிக சிறிய அணு தத்துவமாய் இருக்கின்றது. காரணமாக அதற்கு அடி நடு முடி எவை என்று கூற முடிகின்றது இல்லை. ஆனால் அவ்வான்மா மனித உயிர் உடல் கொண்டு விளங்கும் போது அவ்வான்மாவின் தோற்றமாகிய முதல் நிலை அடியாகவும் அதன் உயிரிக்க கருவளர்ச்சி நிலையை நடுவாகவும் உடல் புரள் தோற்ற நிலையிலே முடிவாகவும் உள்ளனவாம். இதனால் இந்த தேகம் ஆன்மாவாகிய மாலின் முடிப்பதாக இங்கே முதலில் குறிக்கப்பட்டு உள்ளது. இது அகர என்சான் உடல் வண்ணமாய் இருக்கின்றது. அடுத்து நெடிய மால் உளப்பதம் எனப்படுகின்றது என்கின்றது. இது உகர ஈர் உயிர் அனுபவமாக நெடுங்காலமாய் வளர்ந்து வருதலின் நெடிய மால் உளமாக நிகழ்ந்தப்படுகின்றது. இந்த உளம் பதம் படியின் உயிர் உயர் அனுபவம் சேரும். அப்படி பதமுற்று ஆன்மாவுக்கு நீண்ட நெடுந்துடர் பிறவி உண்டாக்கப்பட்டுள்ளது. மகர மெய்நிலையில் அறிவாக இருக்கின்றது. அது அந்த பத நிலையிலே கலந்துதான் இருக்கின்றது. இருந்தும் உண்மையை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. இதுகாரும் இப்போது நாம் அறிந்து கொள்ளவே அருட்பெரும் ஜோதி பதம் வெளியாகி விட்டு உள்ளது. புகழ்பாடி புரிந்து கொள்ளவும் வைத்து விட்டுள்ளார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் நேரடியாக காட்டப்பட்டுள்ள இந்த பத உண்மையை இங்கே கண்டு அடைந்து கொள்வதை விட்டு மால் முடி பாதமும் உல பாதமும் அறிவறியா பதமும் எது எது என எங்கெங்கோ புராண குவியலில் தேடி எடுத்து விரிவுரை செய்து கொண்டு இருப்பதினால் என்ன பயன் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த 80வது திருவடி புகழ்ச்சி பாடலுக்கு உரை விளக்கம் செய்கின்றார். வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? எஞ்சான் உடம்பே சிரசே பிரதானம், மூச்சை கவனி பேச்சை குறை என்கிற இந்த தத்துவம் மனிதன் உணர்ந்து கொள்ளவில்லை. பல்லாண்டு காலம் உயிர் வாழ வேண்டும் என்கிற எண்ணுகிற எண்ணம் மேலோங்கி நிற்கு. எல்லோருவிடம் நானே சிறப்பானவன் என்று காட்டிக்கொள்ள மனிதன் விரும்புகிறான். புற வழியிலே அவன் அக வழிப்பட்டவனாக இருந்தால் புகழ்ச்சியிலையும் மக்களை தன்னியெழுச்சியாகாமல் உருவாக்காமல் ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறார். அது நிலைக்குமா என்றால் நிலைக்காது. அதனால்தான் மால் முடி பதம் நெடிய மால் உல பதம், அந்த மால் அரி வரி தாம் பதம் என்று வள்ளல் பெருமான் இந்த 80வது திருவடி புகழ்ச்சியிலே சொல்றார். அதனாலதான் இதை யார் புரிந்து கொள்வார்கள், யார் அறிந்து கொள்வார்கள்? அவர் கேட்கிற அந்த கேள்வி இருக்கு பாருங்க. மால் முடி பதமும் உல பதமும் அறிவறிய பதமும் எது எது என எங்கே புராண குவியில் தேடி எடுத்து விரிவுரை செய்து கொண்டு இருப்பதினால் என்ன பயன்? இந்த பேசுறல விளக்கம், எது உண்மையானது எது பொய்யானது என்பதை எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஆகவே மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்து நமக்குள்ளாக இறைவனை தேடி அலைந்து, ஏன்னா நமக்கு வேற யாரும் இல்லை, தாய் தந்தையர் உயிர்கலப்பால் பிறந்த குழந்தையாக வரோம். இந்த குழந்தையாக வந்தபோது நம்ம முன்னோர்கள் கொடுத்த அந்த சொத்து, கருவழியாக வந்த சொத்து, நம்ம தாய் தந்தையர் அவர் முன்னோர்கள் சேர்த்த புற சொத்து, அதாவது வீடு, பங்களா, கழனி, காடு என்று முன்னோர்கள் சேர்த்த சொத்து நம்ம திருமணம் செய்து கொண்டு பிறர் இல்லத்திலிருந்து வரக்கூடிய சொத்து, மனைவி வழியாக வரக்கூடிய சொத்து, இதையெல்லாம் வைத்து ஒரு மனிதன் வாழுகிறார். ஆனால் வாழ்ந்து நிறைவாக இருந்தால் அது அவனுக்கு வெற்றியை கொடுக்கும். அதற்கு மாறாக ஆணவத்தின் உச்சியிலும் அகந்தையின் உச்சியிலும் விளம்பரத்தின் உச்சியிலும் தனக்கு தகுதி இல்லாதது நான் அதற்கு தகுதியானவன் என்று ஆசைப்படுகிறான். அவன்தான் முட்டாள்தனமான வாழ்க்கை வாழறான். அந்த வாழ்க்கை வேண்டாங்க. உங்களுக்குள்ளவே இறைவன் இருக்கிறான். ஏக இறைவன், கூப்பிட்டால் வரக்கூடிய இறைவன், ஃப்ராக்ஷன் டிமாண்ட் டோட்டாலிட்டி சப்ளை என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இருக்கிறார். அந்த இறைவனை நம் மனசில் வச்சுக்கிட்டு அவரே கேட்போம். அட்சய பாத்திரமாக அமுத சுரபியாக என் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் காற்றை சுவாசம் செய்வோம். அதனால் பேசுவதை கூடுமான வரை தவிர்த்து விட்டு மூச்சை கவனித்து அந்த ஏக இறைவனிடமே நாம் சரணடைய வேண்டும். அதுதான் உண்மையான மெய்ஞான நிலை. அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த 80வது திருவடி புகழ்ச்சி பாடல் மூலம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அடி வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த அருள் திரு ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை, ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் தூவிவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.